ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆ, உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
சுப்பிரமணியன்,
ஆ, நம்ம ஊருங்க ஐயா.
வடசலூர்.
ஆ, கொஞ்சம் கொஞ்சம் நாட்டு மாடா கிராஸ் மாடுங்களா ஐயா? இது கிராஸ் தானுங்களா?
கிராஸ் கிராஸ்
ஆ, எத்தனை கன்றுக்குட்டி இது?
ரெண்டாயிரம் கண்ணுக்குட்டி.
ரெண்டாவது கன்றுக்குட்டிலாம். எத்தனை பல்லு மாட்டுக்கு?
எட்டு பல்லு.
எட்டு பல்லா?
ஆ, புதுவாக புதுவாக மாடு சொல்கிறது.
அப்படிங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
மூணு லிட்டர்.
காலைல மூணு சாயந்தரம் மூணா?
ஆ,
ம். எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இருபத்தொம்பதாயிரம்.
ரெண்டுமே சேர்த்து? ஆ, இருபத்தி ஒம்பதாயிரம்.
ஆமாம்,
ம். எவ்வளோ வந்தால் கொடுத்தலான்னு இருக்கீங்க?
இருபத்தாறு ரூபா அந்த விட்டுருவோம்.
சரி சரிங்க ஐயா.
தேவராஜ், பெருங்களத்தூர்.
ஆ, நம்ம ஊர்ண்ணா? ஆ, எத்தனை கன்றுக்குட்டி நான் மாட்டுக்கு இது?
இதா இது இப்போ மூணாவது கன்று, இது காளை கன்று போட்டுக்குது.
ம், மூணா கன்றுக்குட்டியா? மாட்டுக்கு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சரியாகுது.
பல் சரியாயிடுச்சுங்களா? ஆ, எத்தனை லிட்டர் பால் கறக்குண்ணா இது?
பால் ஒம்பது லிட்டர் ஊற்றுண்ணா.
ஒரு வேலைக்கா?
ரெண்டு வேளையும் சேர்ந்து அஞ்சு நாள் ஒம்பது.
ரெண்டு வேலை சேர்ந்தீங்களா? ஒம்பது லிட்டருங்களா? ஆ, எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க?
விலை முப்பத்தஞ்சு ரூபா சொன்னான்.
முப்பத்தஞ்சுங்களா?
ஆமாண்ணா.
ம் ம். சுழி ஏதாவது இருக்குங்களா?
எதுவும் இல்லைண்ணா, சுத்தமாக இருக்குண்ணா.
சுழிலாம் கிடையாதுல்ல? ஆ,
சுய் சுத்தம் எதுவும் இல்லை.
மேய்ச்சலுக்கு எப்படிண்ணா?
மேய்ச்சலுக்கும் சூப்பராக இருக்குண்ணா. எங்கே விட்டாலும் மேய்க்கலாம், யார் வேணால் பிடிக்கலாம்.
ஓகே,
கன்று காளை கன்று.
வணக்கம் வணக்கம்.
அவங்க பேர் சொல்லுங்க ஐயா.
சொக்கலிங்கம், கோமாளூர்.
ஆ, நம்ம ஊருங்க ஐயா? கோமாளுங்களா? இங்கேயா லோக்கல்?
ஆ
ம். என்ன மாடு? நாட்டு மாடுங்களா இப்போ கிராஸ் மாடுங்களா?
கிராஸ் மாடு, நாட்டு கிராஸ்.
கிராஸ் தானாங்களா? ஆ, எத்தனை கன்று குட்டிங்களா இது?
இது ரெண்டாவது,
ரெண்டாவது கன்று குட்டிங்களா? ம். எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
மூணு மூன்றரை இருக்கும்.
மூன்றரை. ஒரு வேலைக்கு தானே?
ஆமாம்.
ஒரு வேலைக்கு மூன்றரை. ம்.
விலைவாசி
மாட்டு சுழியாக தான் இருக்குங்களா?
எதுவும் இல்லைண்ணா.
ஆ ஆ, எவ்வளோ ஐயா விலை சொல்கிறீங்க?
விலை இருபத்தஞ்சி ரூபா சொன்னேன்.
இருபத்தி அஞ்சுங்களா?
அஞ்சு.
மேய்ச்சல் நல்லா பெய்யுமா?
ஆ, நல்லா மேயும், எந்த குறையும் வராது.
ஆ, ஐயா வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க. சக்திவேல்.
ஆ, சரிங்க. ஆ, எத்தனை பல்லுங்க ஐயா மாட்டுக்கு?
கடை யார் நம்ம மாடு தான்.
ரெண்டுமே வா? ரெண்டு மாடுங்களா?
ஆ,
ஆ, என்ன ரக மாடுங்க ஐயா மாடு?
இது என்ன?
இந்த ஐயா சொன்னாங்கன்னா ஐயா சொல்லுங்க ரகம்.
ஜாதி மாடு தாங்க.
ஜாதி மாடு. ஜாதி மாடுங்க. ஆ ஆ. ஏன் சனையாக இருக்குங்களா?
ஆ, சனல் சனையெல்லாம் இல்லை, ரெண்டுமே
சனல சனல ரெண்டுமே சனை இல்லை. பல்லு எத்தனை பல்லு இருக்குங்க?
பல்லு எட்டு பல்லு.
எட்டு பல்லு.
அதான் எட்டு பல்லு. எட்டு பல்லு ஆகி போச்சுங்களா? ஆ, சரி சரி. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ஐம்பதாயிரம் சொன்னான்.
ரெண்டுமே சேர்த்தா?
ஆ,
ரெண்டுமே சேர்த்து.
ஆமாம்.
ஏதாவது கேட்குறாங்களா?
கேட்குறவங்க கீழே கேட்குறாங்க.
ரொம்ப கீழே கேட்குறாங்க.
ஆ
ம் ம்.
அவங்க கேட்குற வரைக்கும் நம்ம கொடுக்க முடியல.
சுழி ஏதாவது இருக்குங்களா மாட்டுக்கு?
ஆஹா, அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆ உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
வணக்கம், சொல்லுங்கள். என் பேர் சாகுல் ஹமீது.
ஆ நம்ம ஊருங்க ஐயா?
நான் பெரம்பலூர் மாவட்டம்.
எந்த ஊர்?
பெரம்பலூர் மாவட்டம்.
பெரம்பலூர் மாவட்டம். பெரம்பலூர் தான் இங்கே இங்கே வந்திருக்கீங்க?
ஆமாம்.
ஆ ஆ எத்தனை பல்லு ஐயா மாட்டுக்கு?
என்னங்க?
மாட்டுக்கு எத்தனை பல்லு?
பல்லு வந்து கடை மலைச்ச மாடு தாங்க.
கடா முளைச்ச மாடுங்களா?
ஆ, காளைக்கன்று.
இதோட கண்ணுக்குட்டி எதுங்க? காலை கண்ணுக்கு இதா?
ஆ, காளைக்கன்று.
இதா?
ஆ, நவால் லிட்ரு பால் இருக்குங்க.
ம்.
இருபதாயிரரூவா விலைங்க.
எத்தனை எத்தனை லிட்டர் பால் இருக்குது?
நவால் லிட்ரு பால் இருக்குது.
ஒரு நாளைக்கா? ஒரு வேலைக்கா?
ஆ, ஒரு நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு எட்டு லிட்ரு.
ஒரு நாளைக்கே நாலு லிட்டரா? நாலு கம்பல்சரி எட்டு லிட்டர் கறக்குமா?
நான் எட்டு லிட்ரு தரும்.
ஆ ஆ. மாட்டுக்கு ஏதாவது சுழி இல்லாத இருக்குங்களா?
சுழியில் உச்சபட்சம் அதில் சுத்தமாக இருக்குது.
சுழிலா சுத்த சுழிலா சுத்தம் கிடையாது. ஆ ஆ. ம். எவ்வளோ விலை சொல்கிறீங்க மாட்டு?
விலை கண்ணுட்டி மாடு இருபத்தி ரெண்டாயிரரூவா.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாவா?
இருபத்தி ரெண்டாயிரரூவா.
ம். பல்லு எத்தனை மட்டும் சொல்றீங்க?
அதான் எட்டு பல்லு கடை மறைச்சது.
கடமலை கடமலை.
கடை மலை போகும்.
அது கூட ஒரு கண்ணுட்டி வச்சிருக்கீங்களா? அது எதுக்கு சேர்ந்து கொடுத்துற மாதிரியா?
அது கிட்டே கண்ணு. ஆ, அது வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு கொடுக்கலாம்.
ஓ, கூட கொடுத்துற மாதிரி அதுவும். இது எல்லாமே சேர்த்துன்னு சொல்கிறீங்க?
ஆ, கொடுக்கலாம். ஆ, தனி ரேட்டு.
ஆத்தரி ரேட்டுங்களா? அது எவ்வளோ?
அது மூவாயிரரூவா.
சரி, ஓகே. அண்ணா, ஆ உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், சொல்லலாம். என் பேர் அஜித்ண்ணா.
ஆ உங்கள் ஊருண்ணா?
விழுப்புரம்ண்ணா.
விழுப்புரம். விழுப்புரத்துலேருந்து வரீங்களா? சரி சரிண்ணா. எதுக்காகண்ணா வந்திருக்கீங்க?
ஆ, கழட்டி வாங்கலாம் வந்தேண்ணா.
வெறும் கண்ணுக்குட்டி மட்டும்தான். ஆ எத்தனை கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு பத்து கண்டி வாங்கிறேன்.
எத்தனைண்ணா?
பத்து கண்டி வாங்கிறேன்.
பத்து கண்ணுக்குட்டி வாங்கிக்கிறீங்களா? எவ்வளோண்ணா எவ்வளோண்ணா வாங்கிறீங்க ஒரு கண்ணுக்குட்டியும்?
இது ஒரு கண்டி ஏழாயிரம் எட்டாயிரம் ஆகும்.
ஏழாயிரம் ஏழாயிரத்துல எட்டாயிரம் வரைக்கும் அதிகபட்சம். ஆ ஆ. எந்த எந்த வேலைக்கு நான் வாங்கிக்கிறீங்க?
வளர்ப்பு நல்லா வாங்கிடலாம்.
வளர்ப்புக்கு தான் எல்லாமே வளர்த்து அதான் பெருக்கிறதுக்காக.
வளர்த்து
ஆ ஆ. எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க தொழில்?
நாங்கள் ஒரு இருபது வருஷம் பண்ணுறோண்ணா.
இருபது வருஷமா. எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
எல்லாரும் சந்தைக்கு போவோண்ணா.
எல்லா சந்தைங்க எங்கெங்க?
திருத்தாங்கல் போவோம், அவலூர்பேட்டை, தீவனூர், ம திட்டக்குடி, ஆமாம்,
ஆ ஆ ஆ எப்படி இப்படி நீங்கள் வாங்கி வாங்கி அப்படியே ரொட்டேஷன் பண்ணி அப்படிங்களா? சரி சரிண்ணா. இப்போ எப்படின்னா இப்போ ஒரே வண்டியில் எல்லாத்தையும் மொத்தம் ஏற்று போயிட்டீங்களா? இல்லை திரும்ப அடுத்த சந்தை எங்கே போவீங்க?
மலைப்பட்டு போவோம்.
மணப்புறம். ம் ம். ஒன்லி கண்ணுக்குட்டி மட்டும் தான் வாங்குவீங்களா?
உடனே கழட்டி மட்டும்.
கண்ணுக்குட்டி மட்டும் தான், பெரிய மாடலில் எதுவும் வாங்க மாட்டீங்க? கரவல் மாடலாம் வாங்க மாட்டீங்க?
பாஞ்சாயிரம்பா.
பாஞ்சாயிரமா? எத்தனை பல்லு ஆட்டுக்கு?
பல்லு சேர்ந்தாள்
பல்லு சேர்ந்தியா? சேர்ந்துச்சுங்களா? ரெண்டு குட்டி சேர்ந்து ஆடா? ரெண்டுமே சேர்ந்து ரெண்டுமே சேர்ந்து பாஞ்சாயிரமா? ம். வெள்ளாடு தானே?
விளையாடணும்.
ஆ வணக்கண்ணா.
நான் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
ஏழுமலை.
ஆ சரி, நம்ம ஊருண்ணா?
ஊர் கோட்டை.
ஆ சரி சரிண்ணா. எத்தனை ஆடுண்ணா எத்தனை வந்துருக்கீங்க?
இப்போ நாலு ஆடு இருக்குது.
நாலு ஆடுங்களா? நாலு ஆடு இது வா கெடா போட்ட சேர்ந்துமே சேர்த்து எடுத்துக்கிறீங்களா? இல்லை கெடா மட்டுங்களா?
இது பொட்டை ஆடு மட்டும்தான்.
பெரிய பொட்டை ஆடு மட்டும் தான்.
ஆமாம்,
ஆ பொடி ஆடுங்களா இல்லை வெள்ளை ஆடுங்களா? இது நாட்டு ஆடு தானே?
அது நாட்டு ஆடு தான்.
ஆ ஆ.
ஆ,
எவ்வளோண்ணா ஒரு ஆறு ஆடு விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
இது இது அஞ்சரை சொன்னேன்.
அது ஃபஸ்ட்டில் இருக்குங்களா? ரெண்டாவதுல இருக்குது அது ரெண்டாவது,
ஆ, ஒரு நாலு ரூபா வந்தால் விட்டுருவான். இது எட்டரை சொன்னான், ஏழரை வந்தால் விட்டுருவான்.
மூணாவது
இது பத்தரை சொன்னான்.
எப்படி வ வயசு வயசு பொறுத்து சொல்கிறீங்களா இல்லை ஹைட்டு பொறுத்து சொல்கிறீங்களா?
இல்லை, ஆடு கறி கறி மதிப்பீடு பொறுத்து.
ஆ ஆ ஆ இந்த பெரிய ஆடு
இந்த பெரிய ஆடா இது ஒன்பதரை சொன்னங்க.
இது சனையாக இருக்குங்களா?
ஆடு பழம் பட்டுச்சு, செனை தான்,
சனை இருக்குங்களா? ஆ ஆ. இப்போ எதில் எதில் குட்டி இல்லை? எதுவும் குட்டி இல்லை?
குட்டி இல்லை.
இதுவும் குட்டி இல்லை.
ஆ,
எத்தனை வந்து மொத்தம் ஆடு? நாலு ஆடு தான் வந்தீங்களா இல்லை விற்றுட்டீங்களா?
நாலு ஆடு தான்.
நாலு ஆடு தான். சரி சரி சரிண்ணா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆ, உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
சம்பத்.
ஆ, நம்ம ஊர்?
ஆதியூர்.
ஆ, இது கடை ஆடு தானே?
ஆ, கடை தான்.
ஆ, எத்தனை பல்லுங்க ஐயா?
பல்லு பல்லு.
பல்லு பல்லையா?
பல்லு பல்லு.
ஆ ஆ. ரகம் தான் கொடியங்களா இல்லை நாட்டு ஆடுங்களா?
இது கொடி கொடி கொடியாடு.
கொடி ஆடுதுங்களா? கொடி ஆடுங்களா? ம். எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
பதினாறு ரூபா சொன்னேன்.
பதினாறு ரூபாவா?
பதினாறு.
பதினாலு பதினாறு.
பதினாறு.
Okay okay.
ஆமாம்,
எவ்வளோ எவ்வளோ வேணால் கொடுக்கலான்றீங்க லாஸ்ட்டாக?
பதினாலரை வந்தால் கொடுப்பேன்.
பதினாலரை.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. வணக்கம்.
ஆ, என் பேர் வீரன், துலாமுண்டி.
நான் நம்ம பேருங்க ஐயா? சரி ஓகேங்க. நம்ம ஊர்? சரி ஓகே. ஆ, இது என்ன ஆடுங்க ஐயா?
இது வந்து கொடியாடு.
கொடி இருங்க, கொடி ஆடுங்களா? ஆ, இருட்டு இருட்டு அவரு விடுங்க.
ஆ, கொடியாடு.
எத்தனை பல்லு ஆட்டுக்கு?
இது வந்து கடை முளப்பு.
ஆ ஆ, கடமலப்பில். அது ரெண்டுமே அவங்களோட குட்டி தானா?
ஆ, அது குட்டி தான்.
ரெண்டு குட்டிங்களா? ம் ம். எத்தனை மாதம் குட்டி ரெண்டுமே?
இது ரெண்டும் வந்து ஒரு மூணு மாதத்து குட்டி.
மூணு மாதத்து குட்டிங்களா?
மூணு மாதத்து குட்டி.
ஆ, இப்போ சொல்லுங்கள் ஐயா, விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம் ரூபாய். ஃபைனலாக இருபதாயிரம் தானா?
இருபதாயிரம் இல்லை, ஒரு ஐநூறுரூவா குறைச்சிக்கலாம்.
ஐநூறுரூவா குறைச்சிடலாங்களா?
ஆ, ஐநூறுரூவா குறைச்சிடலாம்.
சரி சரிங்க.